தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அவதூறு பரப்பும் திராவிட வலையொலிகள் நீதிமன்றம் சென்ற நாம் தமிழர் கட்சி, இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, நாம் தமிழர் கட்சியின் பெண் நிர்வாகியை ஆபாசமாக சித்தரித்து அவரின் புகைப்படத்தை பயன்படுத்தி இந்த திராவிட ஆதரவு வலையொலிகள் பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பா இதனையெல்லாம் எதிர்த்து நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை சார்பாக வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். நாம் தமிழர் கட்சியின் சட்ட போராட்டத்திற்கு தற்போது பலன் அளிக்க தொடங்கியிருக்குங்க. இந்த வழக்கு குறித்து நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் பாக்யராஜன் அவர்கள் தனது எக்ஸ்தலத்தில் இன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இரண்டு உத்தரவுகளை பெற்றுள்ளோம். முதல் வழக்கு u2 brutus, அறக்கழகம், ட்ரைப்ஸ் ஆகிய யூடியூப் வலையொலிகள் நாம் தமிழர் கட்சியின் பெண் நிர்வாகி ஒருவரை ஆபாசமாக பேசி புகைப்படத்தை பயன்படுத்தி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர் என்றும் அவர்கள் மீது மத்திய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஒலிபரப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடரப்பட்டது. உத்தரவு மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிக்குள் புகார்தாரர் கொடுத்துள்ள வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை ஆராய்ந்து தவறு இருக்கும் பட்சத்தில் இந்த மூன்று வலையொலிகள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த மூன்று வலையொலிகளும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இரண்டாம் வழக்கு டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் திருச்சி சூர்யா மற்றும் சில தனியார் யூடியூப் சேனல்களோடு தொடர்பு கொண்டு சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைபேசியை பறிமுதல் செய்து அதில் உள்ள தனிப்பட்ட தகவல்களை எல்லாம் பொதுவெளியில் வெளியிட்டுள்ளார். அதன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கு தீர்ப்பு ஒரு மாத காலத்திற்குள் சாட்டை துரைமுருகன் அவருடைய மனுவை விசாரித்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவுகளுக்கு சமூக வலைதளத்துல பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதுல சீனிவாசன் என்ற சகோதரர் வந்து u2 brutus, Karikalan, அறக்கழகம், அடே அவதூறுக்கு பிறந்த அருவருப்பான பிறவிகளா, நலமா இருக்கீங்களா? கூடிய விரைவில் நீதிமன்றம் வாசல் ஏற உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல தர்ஷன் என்ற சகோதரர் வந்து சிறப்பு சகோதரா, தொடர்ந்து முன்னெடுத்து இவர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும். திராவிடம் துணை நிற்கிறது என்று நம்பியவர்களுக்கு நீதிமன்றம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதை மறந்து விட்டார்கள் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. நாம் தமிழர் கட்சி பெண் நிர்வாகி குறித்து அவதூறு பரப்பும் திராவிட வலையொலிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிமன்றம் தயாராக இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.